வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர்களின் சம்பள உயர்வு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி தேர்தல் ரணில் அளித்த உறுதிமொழி. அரசாங்கத்திலிருந்து விலகத் தயார் மொட்டு அதிரடி அறிவிப்பு. பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். விடுதலை புலிகளின் தங்கத்தை தேடிய இலங்கை இராணுவ அதிகாரி கைது. ஜோ பைடன் ட்ரம்புக்கு எதிரான போட்டியில் இருந்து விலகியதன் பின்னணி அம்பலம். உக்ரைனுக்கு எதிராக களமிறங்க தயார் நிலையில் ஐந்து லட்சம் இராணுவ வீரர்கள். தொடர்வென விரிவான செய்திகள். ஆசிரியர்களின் சம்பள உயர்வை தாமதமின்றி வழங்க முடியும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வித்துறையில் ஆசிரியர் தொழில்சார் பிரச்சினைகள் தொடர்பான இரண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அதன் கீழ் ஆசிரியர்களின் தொழில் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் மூலம் சம்பள உயர்வை தாமதமின்றி வழங்க முடியும். அத்தோடு அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் செயலாளரினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் எதிர்வரும் புதன்கிழமைக்குள் உரிய உத்தரவு கடிதங்கள் அமைச்சுக்கு கிடைத்த பின்னர் மாகாண அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்படும். வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரம் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் அந்த தேர்தல் நிச்சயமாக நடாத்தப்படும் என ஆளும் கட்சியின் எம்பிக்கள் குழுவிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். ஆளும் கட்சி உறுப்பினர்களின் கூட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இருபத்தி இரண்டாம் திகதி பிற்பகல் ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரசாங்கத்தை நடத்துவதற்கு ஆதரவளித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியோருக்கு நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க தான் தயாராகி வருவதாக எதிர்க்கட்சிகள் கருத்து வெளியிட்டாலும் தான் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துவேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலம் மிகவும் கடினமான காலகட்டமாக இருந்ததாக தெரிவித்த ஜனாதிபதி அந்த கடினமான காலத்தை நாடு தற்போது கடந்துள்ளதாக தெரிவித்தார். தமது அரசாங்கம் செயற்பட்டதை நாட்டுக்கு காட்டியுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட ஏனைய குழுக்கள் இன்னமும் பேசிக்கொண்டே இருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்திற்கு கொண்டுவரப்படும் என தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவை மிக விரைவில் அரசாங்கத்திற்கு கொண்டு வருமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளது.
பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் வரையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைய மாட்டார்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு விசுவாசமான கட்சிகள் அறிவித்திருந்தன. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்களை அரசாங்கத்திற்குள் கொண்டு வருவதற்கு தமது கட்சி தடையாக இருந்தால் அரசாங்கத்தில் இருந்து விலகவும் தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனவே இனியும் தாமதிக்காமல் ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் குழுவை அரசாங்கத்திற்கு கொண்டு வருமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை பரிசோதித்து வெளியிடுவதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படுவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. நாற்பது அடி கொள்கலனில் பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்யும் போக்கு அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் துறைமுக அதிகார சபையுடன் தொடர்புடைய சுமார் இருபதாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டிசில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போரின் போது விடுதலை புலிகள் அமைப்பினால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் என்பவற்றை தேடி வந்ததாக சந்தேகிக்கப்படும் இராணுவ லெப்டினன்ட் ஒருவரும் மேலும் மூன்று சந்தேக நபர்களும் மன்னார் தாழ்வுப்பாடு பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறை விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. குருநாகல் பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய இராணுவ லெப்டினன்ட் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டவராவார். குறித்த இந்த இராணுவ அதிகாரியிடம் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் என்பவற்றை அதி உணர்திறன் மூலம் கண்டுபிடிக்கும் ஸ்கேனிங் இயந்திரங்கள் உள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கடுவெல, வவுனியா மற்றும் அனுராதபுரம் பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது முதல் அறுபத்தி இரண்டு வயதுக்கும் இடைப்பட்ட மூவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் தெரிவிக்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் களத்திலிருந்து ஜோ பைடன் திடீரென்று விலகுவதற்கான காரணம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா உட்பட கட்சியின் முதன்மையான தலைவர்கள் பதவி விலகச் சொல்லியும் கடவுள் நேரடியாக வந்து தம்மை விலகச் சொல்ல வேண்டும் என்று கூறி வந்த ஜோ பைடன் கடைசி நொடியில் அதிர வைக்கும் அந்த முடிவை எடுத்துள்ளதற்குரிய காரணம் வெற்றி வாய்ப்பு தொடர்பில் அவரிடம் அளிக்கப்பட்ட விரிவான தரவுகளே என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் அந்நாட்டு நேரப்படி மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு ஜோ பைடன் தாம் போட்டியிடவில்லை என அறிவிக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னர் வரையில் டொனால்ட் ட்ரம்பை தம்மால் தோற்கடிக்க முடியும் என்றே ஜோ பைடன் கூறி வந்துள்ளார். நேரலை விவாதத்தில் பதற்றமடைந்ததும் பல்வேறு பரப்புரை மேடைகளிலும் தடுமாறிய ஜோ பைடன் நவம்பர் தேர்தலில் தாம் கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்பை எதிர்கொள்வேன் என அடம் பிடித்து வந்தார். மேலும் ஜோ பைடனுக்கு அளிக்கப்பட்டுள்ள தரவுகளில் ஆறு முக்கிய மாகாணங்களில் அவர் மிகவும் பின்தங்கியிருந்ததும் வர்ஜீனியா மற்றும் மினசோட்டா மாகாணங்களில் நிலை கவலைக்கிடம் என்றும் கூறப்பட்டது.
ஆனால் கோவிட் பாதிப்பால் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த ஜோ பைடன் உடனடியாக அரசியல் சூழலை புரிந்து கொண்டு விலகும் முடிவுக்கு வந்துள்ளார் என்றே கூறப்படுகின்றது. உக்ரைனுக்கு உதவ நேட்டோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐந்து லட்ச ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக நேட்டோ தெரிவித்துள்ளது. பெல்ஜியத்தை தலைமையகமாக கொண்டே நேட்டோ அமைப்பில் இறுதியாக ஸ்வீடன் நாடு இணைந்துள்ளது. இந்த கூட்டமைப்பில் தற்போது முப்பத்தி இரண்டு நாடுகள் உள்ளன. இந்த கூட்டமைப்பில் இணைய உக்ரைனும் பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகின்றது. ஆனால் சில உறுப்பு நாடுகளின் எதிர்ப்பால் உக்ரைனால் இன்னும் இணைய முடியவில்லை. இதற்கிடையே உக்ரைனின் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா அதன் மீது போர் தொடுத்தது. எனவே உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்குகின்றன. அவற்றின் மூலம் உக்ரைனும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் நேட்டோ கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐந்து லட்சம் ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். எனவே ரஷ்யாவை தனிமைப்படுத்தவும் உக்ரைனுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிகளை மேலும் அதிகரிக்கவும் முயற்சிகள் நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.